Thalapathy Vijay அவர்கள் நடித்துக் கொண்டிருந்த Jana Nayagan திரைப்படத்துல அவருடைய போர்ஷன் அண்மையில் முடிந்ததாக செய்திகள் வெளியாச்சு. இதை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலனாலுமே இந்த தகவல் வைரலாச்சு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது ஒரு தகவல் வைரலாகிட்டு இருக்கு. அதாவது விஜய் சாருடைய போர்ஷன் முழுவதுமாக முடியவில்லையா, தற்போது விஜய் சார் கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்காராம். அவரை தவிர்த்து மீதமுள்ள ஆர்டிஸ்டுகளுடைய ஷூட் நடைபெற்று வருதா. ஆனா பூஜா ஹெக்டேவுடைய போர்ஷன் மட்டும் முழுமையாக முடிந்து விட்டதாக அவங்களே அண்மையில இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்றை போட்டிருந்தாங்க. ஸோ இதனடுத்து பார்த்தீங்கன்னா Jana Nayagan படத்துடைய ஒட்டுமொத்த படப்பிடிப்புமே கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்குள்ள முடிவடைய இருக்கு. படத்துடைய ரிலீஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு பொங்கலை குறி வச்சிருக்காங்க. ஆனால் அதற்குள்ளாலேயே படப்பிடிப்பு முடிக்க இருக்காங்க. இதற்கு காரணம் விஜய் சாருடைய அரசியல் வருகை அப்படின்னுமே சொல்லப்படுது. ஸோ விஜய் சார் தான் வினோத் சார் கிட்ட எவ்வளவு சீக்கிரம் இந்த படப்பிடிப்பை முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடித்து விடுங்கள், எனக்கு பல வேலைகள் இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காரு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா எச் வினோத் அவர்கள் பக்காவாக ஷெடியூல் போட்டு இந்த படத்தை முடிக்கிறாரு. ஸோ இந்த நிலையில இந்த படத்துடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகளுமே வெளிவர இருக்கு. இது வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய first look, second look, release poster அப்படின்னு மூன்று போஸ்டர்கள் மட்டும்தான் வெளியாகி இருக்கு. இதனடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக இந்த படத்துடைய ட்ரெய்லர் வெளியாக இருக்கு. அதுவுமே Thalapathy Vijay அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக வெளியாக உள்ளதாக செய்திகள் வைரலாகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.